சர்வ வேதாந்த சித்தாந்த கோச்சரம் தம் அகோச்சரம் கோவிந்தம் பரமானந்தம் சத்குரும் பிரணதோஸ்மிஹம். தெய்வ கடாட்சம் யூடியூப் சேனல் அனைவருக்கும் அடியேனுடைய இனிய வணக்கங்கள். நம்ம எல்லாரும் தியாகராஜர், ஷியாமா சாஸ்திரி, முத்துசாமி தீட்சிதர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய த சங்கீத மும்மூர்த்திகளை பத்தி தெரிஞ்சிருப்போம். இவங்கள நிறைய பேர் நிறைய சம நிறைய பாடல்களை தமிழ் இல்லாத பிற மொழியில தான் எழுதியிருக்காங்க. ஆனா இவர்களுக்கு முன்னாடி ஆதி சங்கீத மும்மூர்த்திகள்னு மூணு பேர் இருந்தாங்க. அவங்க யாரு அப்படின்னா அருணாச்சல கவிராயர், மாரிமுத்து பிள்ளை, அப்புறம் முத்துதாண்டவர். இந்த மூணு பேருக்கும் என்ன ஒரு மகத்துவம் அப்படின்னா, இவங்க எழுதின பாடல்கள் அத்தனையும் சுத்த தமிழ்ல இருக்கக்கூடிய பாடல்கள், கொஞ்சம் கூட வேற்று மொழி கலக்காத சுத்த தமிழ்ல இருக்கக்கூடிய பாடல்கள். இந்த இதனாலேயே இவங்களை ஆதி சங்கீத மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்றோம். அது மட்டும் இல்லாம இந்த ஆதி சங்கீத மும்மூர்த்திகள்ல நம்ம பார்க்கக்கூடிய முத்துதாண்டவர் அப்படிங்கிற மகான் தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய சங்கீதத்தையே வகுத்தவர் அப்படின்னு சொன்னா அது மிக இல்லை. இப்ப யாரோட கீர்த்தனையை வேணா எடுத்து பாருங்க, தியாகராஜரோட கீர்த்தனை, முத்துசாமி தீட்சிதரோட கீர்த்தனை, சியாமா சாஸ்திரி அவர்களோட கீர்த்தனை, யாரோட கீர்த்தனையை வேணா எடுத்து பாருங்க, அந்த பாட்டுல மூணு பிரிவு இருக்கும், பல்லவி, அனுபல்லவி, சரணம் அப்படின்னு. இந்த பாடலை பல்லவியாகவும் அனுபல்லவியாகவும் சரணமாகவும் மூன்று வகையா பிரிக்கக்கூடிய இந்த மரபை, இந்த ஒரு வழிமுறையை முதல் முதல்ல ஏற்படுத்தினது நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த முத்துதாண்டவர் அப்படிங்கிற மகான் தான். இவரும் எங்க வளர்ந்தார் அப்படின்னு பார்த்தான்னா சீர்காழி. சீர்காழி அப்படின்னதுமே நமக்கு ஒருத்தர் ஞாபகம் வந்துருவார். அவர் யாரு அப்படின்னு கேட்டா திருஞான சம்பந்தர். அந்த திருஞான சம்பந்தர் அந்த தோணியப்பரோட குளக்கரையில நின்னுண்டு பசியில அம்மையே அப்பான்னு அழுத போது அம்பாள் வந்து தன்னோட ஞானப்பாலை கொடுக்கறாங்க. அத சேக்கிழார் ரொம்ப அழகா சொல்லுவார். சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் பவமதனை அறமாற்றும் பாங்கினிலோங்கிய ஞானம் உவமையில்லா கலைஞானம் உணர்வறிய மெய்ஞானம் தவ முதல்வர் சம்பந்தர் தாம் உணர்ந்தார் அந்நிலையில். நம்ம எல்லாரும் அம்பாள் ஞானப்பால் கொடுத்தா அப்படின்னு பாக்குறோம். ஆனா என்னென்ன ஞானத்தை கொடுத்தாள் அப்படிங்கிறத சேக்கிழார் ரொம்ப அழகா சொல்றார். சிவனடியே சிந்திக்கும் திரு பெருகு சிவஞானம், சிவனோட திருவடியை சிந்திக்கிறதுனால செல்வத்தை பெருக்கக்கூடிய, அதாவது முக்தி செல்வத்தை பெருக்கக்கூடிய சிவஞானத்தையும், பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம், பிறவிக்கடல்லேந்து நம்மளை மீட்கக்கூடிய பாங்கினில் ஓங்கிய ஞானம், பிறவிக்கடல்லேந்து நம்மளை மேற்கொண்டு தூக்கின்னு வர்றதுக்கான ஞானத்தையும், உவமை இல்லாத கலைஞானத்தையும், உவமை இல்லா கலைஞானம்னு சேக்கிழார் சொல்றா போல தனக்கு உவமை இல்லாத கலைஞானத்தையும் உணர்தற்கு அரியதான மெய்ஞானத்தையும் சம்பந்தருக்கு பால்ல குழைச்சு திருநிலையம்மன், அதாவது சீர்காழி திருநிலையம்மன் கொடுத்ததாக சேக்கிழார் பாடுற. நம்ம எல்லாருக்கும் சீர்காழி அப்படின்னதும் திருஞான சம்பந்தரும் அவருக்கு ஞானப்பால் ஊட்டின திருநிலையம்மனும் தான் ஞாபகம் வரும். ஆனா அதே சீர்காழியில பிறந்து வளர்ந்தவர் தான் இந்த முத்துத்தாண்டவர். இந்த முத்துத்தாண்டவர்கிட்ட என்ன ஒரு அற்புதமான சங்கதி அப்படின்னா, இவர் வாழ்க்கையிலையும் திருநிலையம்மனோட அருள் இருந்திருக்கு. இவருக்கு பிறந்ததுல இருந்தே த சருமத்துல சில நோய்கள் இருந்தது. அந்த நோய்களுக்கு சரியான தீர்வு கிடையாது. அதனால ரொம்ப வருத்தி கஷ்டப்பட்டுதான் அவர் வளர்ந்து வந்தார். இதுக்கு நடுவுல அவர் அம்மா அப்பா பாடுறதை கேட்டு இவரா பாட ஆரம்பிப்பார். அப்படி அவர் தினம் சீர்காழி சட்டநாதர் கோவில்ல பாடிட்டு வருவார். அப்படி ஒரு நாளைக்கு அவர் பாடிட்டு வரும்போது அவருக்கு பசிச்சது. அப்படி வரும்போது அந்த ஊர்ல இருக்கக்கூடிய தணிகையர் ஒரு வீட்டுல, அதாவது தேவதாசிகள்னு சொல்லப்படக்கூடிய ஒரு அம்மா வீட்டுல போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறார். அப்படி அவர் சாப்பிட்டு வந்ததுனால ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் இவருடைய நடத்தைய தப்பா பேசுறாங்க. ஏற்கனவே உடல் நோய் வேற, ஊரெல்லாம் இவரை வேற பழிக்குது. இப்படி உடலாலையும் மனதாலையும் ரொம்ப கஷ்டப்படுற, ரொம்ப பாதிப்புக்கு உள்ளார. அதனால இவர் இவர் வந்தாலே ஊர்ல யாரையும் இவர் சேர்த்து யாருமே இவரை சேர்த்துக்கவே இல்லை. அப்படி ஒரு கஷ்டத்துக்கு ஆளாகிறார் இந்த முத்துத்தாண்டவர் அப்படிங்கிறவர். ஒரு நாளைக்கு என்ன பண்றாரு, இவருக்கு பசிக்குது, சாப்பாடு கொடுக்க கூட பிக்ஷைன்னு கேட்டா கேட்டு போனா கூட சாப்பாடு கொடுக்கறதுக்கு கூட ஒருத்தருக்கும் மனசு வரல. இவரோட நடத்தைய சந்தேகப்பட்டு அத்தனை பேரும் அவரை ஒதுக்கி வைக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல உடல் நோயாலையும் மன வலியாலையும் வயத்துல இருக்கக்கூடிய பசியினாலையும் என்ன பண்றதுன்னு தெரியாம சீர்காழி சட்டநாதர் கோவிலுக்கு போறார். அப்படி சீர்காழி சட்டநாதர் கோவிலுக்கு போனவர் அவரோட சன்னதிக்கு போற, அதாவது சிவனோட சன்னதிக்கு போற வரைக்கும் கூட அவரோட உடம்புலயோ மனசுலயோ தெம்பில்லை. அதனால அந்த வாகன மண்டபத்துல ஒரு தூண்ல அப்படியே சாஞ்சி உக்காந்துடுறாரு. வயத்து பசியினாலையும் உடல் நோயாலையும் அப்படியே மயக்கம் வந்துடுறது. அப்படி அப்படியே மயங்கி போயிடுறார். இவர் கோவில்ல இருக்கிறதே தெரியாம கோவில் குருக்கள் என்ன பண்றீ பண்ணிடுறாரு, மத்தியான பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கோவில் நட சாத்திட்டு போயிடுறார். இவர் பசியில வருந்திக்கிட்டே இருக்கார். அவர் என்ன பண்றார், நம்ம கூட ஏதாவது பசியில தூங்கினாலோ இல்ல தூக்கத்துல சில கனவு கண்டாலோ ஏதாவது உளருவோம் இல்லையா, அது போல இவர் என்ன பண்றார், அப்படியே ஏதோ அம்மா பசிக்குது அம்மா பசிக்குது அப்படின்னு தூக்கத்துல உளர்றார்.